Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சூரப்பான ஒரு வைஸ் சான்சலர் இருந்தார் அண்ணா யூனிவர்சிட்டியில், எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது கொரோனா காலத்தில். அவர் வந்து பகவத்கீதையை அண்ணா யூனிவர்சிட்டியில் பாடமாக வைக்கலான்னு ஒரு பரிந்துரை தான் பண்ணார். மிகப்பெரிய அளவில் திமுக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. முத்தமிழ் முருகன் மாநாடோட 21 தீர்மானங்களில் இன்றைக்கு நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய அந்த 3 தீர்மானங்கள் மிக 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 ஆபத்தான தீர்மானங்கள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
தமிழ், தமிழர் சார்ந்த பண்பாடு இதுதான் முருகனுடைய வழிபாடுல சேர்ந்தது. அப்ப இதை கொண்டு வந்து இங்க வைக்கிறதுல என்ன தவறாக இருக்கிறது?
ஏவாவேலு கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னார். இன்ஃபேக்ட் அதை எல்லாரும் கடந்து போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கு பிஜேபி முழுக்க முழுக்க அவங்க எங்கே கையை வச்சுருக்காங்கன்னா கல்வியில் தான் கையை வச்சுருக்காங்க. மதரசாவோடையும் நீங்கள் வந்து பைபிள் சர்ச்சஸோடையும் இதை ஒப்பிட முடியாது. நீங்கள் இந்துக்களுக்கு விரோதமான கட்சின்னு யாராவது சொன்னான்னா இன்றைக்கி வந்து சொல்கிறவன் பைத்தியக்காரனாக தான் இருப்பான். ஏன்னா வந்து 3 தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சிருக்கீங்க, 90% உங்களுக்கு வாக்களிக்கிறவர்கள் இந்துக்கள் தான்.
இவ்விழாவை தொடங்கி வைக்கிறதுக்கு அந்த எம்பி, திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம் போயிருக்கிறாரு, கம்யூனிஸ்ட். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதில் போட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள் 21 தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு 3 தீர்மானத்தை குறிப்பிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய எம்பி திரு ரவிக்குமார் அவர்களும் ட்விட்டு போட்டிருக்கிறாரு. முதல்ல உங்களுடைய பார்வையில் இந்த மாநாடு இது நடைபெற்றது, அடுத்த கட்டமான தீர்மானங்கள் இதெல்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. ஆனால் ஒரு எதிர்மறையான ஒரு தவறான நகர்வுன்னு நான் பார்க்குறேன். இந்து சமய அறநிலையத்துறை கோயில்களை நிர்வகிப்பதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. அது இந்து மதத்தை பரப்புவதற்காக ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. முருகனை தமிழ் கடவுள்லாம் அப்படி நீங்கள் சொன்னாலுமே அது வந்து ப்ராடர் கிளாசிஃபிகேஷனில் ஹிந்து டெய்ட்டி தான், இந்து கடவுளர்களுக்கு கீழே தான் அது வராது. அந்த துறையே இந்து சமய அறநிலைத்துறை தான், தமிழ் சமய அறநிலைத்துறை இல்லை. இவர்கள் தமிழர் கடவுள்னு சொன்னாலுமே அது இந்து கடவுள் தான். ஆகவே இதில் போய் வந்து இவர்கள் வந்து முதல்ல அரசாங்கமே முன்னின்று இத்தகைய ஒரு மத நிகழ்ச்சி, இது ஒரு மத நிகழ்ச்சின்னு தான் நான் பார்க்குறேன். இதை இந்த அரசு நடத்தியிருக்கக்கூடாது. சிபிஎம் பொதுச் செயலாளர் நம்முடைய கே பாலகிருஷ்ணன் அவர்களோட கருத்து தான் என்னுடைய கருத்தும். மதத்திலிருந்து ஒதுங்கி நிற்பது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலை.
துரதிருஷ்டவசமாக தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை இந்த விழாவை நடத்தியது என்பது ஏற்புடையது அல்லன்றதான் என்னுடைய கருத்து.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை, அந்த துறையே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது, இந்து சமயத்துடைய அறநிலையத்துறைன்னு. அது சார்பாக நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டியது அந்த துறையுடைய பங்கு தானே.
இல்லை இல்லை இல்லை, I'm sorry, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது இந்து சமய அறநிலையத்துறை எதற்காக தோற்றுவிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வெள்ளக்காரங்காலத்தில் ஏராளமான சொத்துக்களை பராமரிப்பதற்கும், அதன் பிறகு வந்து நீதி கட்சி ஆட்சியில் வந்து அதை இன்னும் வலுப்படுத்துவதற்காகவும் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள். சுதந்திரத்துக்கு பிறகு நாடு விடுதலை அடைஞ்ச பிறகு எல்லா கவர்மெண்ட்டுமே அதை எப்படி வந்து மேலே மேலே கொண்டு போனாங்கன்றது உங்களுக்கு தெரியும். கோயில்களை பல ஆயிரம் கோடி கணக்கில் சொத்து இருக்குது, லட்சக்கணக்கான கோடி சொத்துக்கள் உள்ளது. அதை பராமரிக்கணும். அதே நேரத்தில் பக்தர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வந்து ஆலய பணிகள் நடக்கணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து உள்ளுக்குள்ளே அந்த சடங்குகளில் எந்த விதமான தலையீடும் கூடாது. இவற்றுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டது. இந்து மதத்தை பரப்புவதற்காக இந்து சமய அறநிலையத்துறை ஏற்படுத்தப்படவில்லை. இதை தயவு செஞ்சு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்பது சரி. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீங்கன்னா மற்ற மதங்களில் வந்து there is only one God. கிறிஸ்டியானிட்டிலான ஜீசஸ் தான், இஸ்லாமில் ப்ராஃபட் முகமது தான். இங்கே அப்படி கிடையாது. கற்பகோடி 33,000 கோடி கடவுள்கள் இருக்காங்க. இதில் அடுத்த சிக்கல் அங்கே வந்து நிற்கும். ஒரு செக்ஷனை தமிழர் கடவுள்னு, இன்னொரு செக்ஷன் இந்து கடவுள்னா நடைமுறையில் அது கிடையாது. நீங்கள் வந்து முருகர் வழிபாடு, முருகனோட அடையாளம் தமிழ் இலக்கியத்தில், இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அது வந்து இந்து மதத்துக்குள்ளே ஸ்வீகரிக்கப்பட்ட ஒன்றாக மாறி போயிடுச்சு. இன்றைக்கி நீ தனியாக தமிழர் கடவுள்னு முருகனை சொன்னீன்னா அதுக்கு பெரிய அளவில் அர்த்தம் கிடையாது. இந்து கடவுளாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இத்தகையதொரு, அந்த வார்த்தையை நான் அடிக்கோடிட்டு சொல்கிறேன், இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு நிகழ்வு என்பது கண்டிப்பாக வந்து இந்து மதத்தை பரப்புவதற்காகவும், இன்னும் சொல்லப்போனால் மறைமுகமாக உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்துத்துவாவை வளர்ப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட நிகழ்வாகத்தான் பார்க்கப்படும். அதே மாதிரி அதில் போடப்பட்ட தீர்மானங்கள் நீங்களே சொன்னீங்க. அந்த 3 தீர்மானங்கள் நீங்களே படிங்களேன், அந்த 3 தீர்மானங்களை மட்டும்.
இதில் வந்து ஐந்தாவது தீர்மானமாக முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி பண்றோம், அப்போ பரப்புறதுடைய நோக்கமாக.
சரி, அடுத்து ஆமாம் பாரப்ப ரெண்டாவது தீர்மானம், எட்டாவது தீர்மானம்,
எட்டாவது தீர்மானம் வந்து விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோயில்களில் மாணவ மாணவியர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என்று தீர்மானிக்கப்படுகிறது.
மூணாவது முக்கியமான இன்னொரு தீர்மானம்.
12வது தீர்மானம் முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது.
சூரப்பான்னு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தார் அண்ணா யூனிவர்சிட்டியில், எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது கொரோனா காலத்தில். அவர் வந்து பகவத்கீதையை அண்ணா யூனிவர்சிட்டியில் பாடமாக வைக்கலான்னு ஒரு பரிந்துரை தான் பண்ணார். மிகப்பெரிய அளவில் திமுக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. 1980ல் ரொனால்டு ரீகன் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அமெரிக்காவில் பைபிளை வந்து ஸ்கூல்ஸில் பாடமாக வைக்கணும்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் அதை மறுதளித்தார்கள். தியாலஜின்றது வேறு, ஸ்கூல் எஜுகேஷன் அதாவது வந்து ரிலீஜனை பற்றி நீங்கள் படிக்கிறதுன்றது வேறு. அது தியாலஜின்றது வந்து மதம் சம்மந்தப்பட்ட கல்வி. அதை வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து ஸ்கூல்ஸ்லலாம் வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து அதனால் பைபிள் அதை வைக்க முடியாதுன்னு அதை எதிர்த்தாங்க. பகவத்கீதையை வைக்கும்போது ஏன் வந்து எதிர்ப்பு கிளம்பியது? அதே தான் இன்றைக்கி வந்து பக்தி இலக்கியன்ற பேரில் அதுக்கு இன்னொன்று என்ன சப்பக்கட்டு கட்டுவாங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்வினா கமான், இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடியது கல்வி, இந்து மதத்தை பரப்புறதுக்கான கல்வி கூட இல்லை.
எஸ்.
அது இந்து மதத்தை பரப்புறதுக்கான கல்வி கூட கிடையாது. இது வந்து
இல்லை, அங்க பிரிவுகளே சைவ சித்தாந்தம் இந்த மாதிரி தானே சார் பாடப்பிரிவுகளே இருக்கு.
இல்லைங்க, அது இல்லைங்க, அது வேற. நீ முருகப்பெருமான்னு கொண்டு போய் ஒரு கடவுளர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை உள்ளே வைக்கிறதுன்றது வேற. அங்கே வந்து பிஏ பிஎஸ்சிலாம் இருக்குங்க, அங்கே கொண்டு போய் நீ ஏன் வைக்கிற? நீ ஃபிலாசபி படிக்கிறது வேற. அதுதான் சாரி, ஃபிலாசபி வேற, தியாலஜி வேற. ரொனால்ட் ரீகன் பைபிள் கொண்டு வந்தப்போ வைக்கப்பட்ட வாதம் இதே மாதிரி வாதம் அங்கே வைக்கப்பட்டது. ஃபிலாசபியில் எல்லாத்தையும் தானே படிக்கிறாங்க. அப்போ அமெரிக்காவில் இருக்க கல்வியாளர்கள் சொன்னது என்னென்னா, ஃபிலாசபி வேறு, தியாலஜி வேறு. தியாலஜின்றது மதம் சம்பந்தப்பட்ட நூல்கள், ஃபிலாசபின்றது பொதுவான தத்துவங்கள். உங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை கல்விக்கூடங்களை நடத்துது, அதில் வந்து பிஏ பிஎஸ்சி பிகாம் போன்ற பாடங்கள் இருக்குன்னா அதில் வந்து முருகப்பெருமானோட பெருமைகளை பற்றி வைக்கிறேன்னா நீ அது பகவத்கீதையும் வைக்கலாமே, அதுவும் பிராடர் கிளாசிஃபிகேஷன் இந்து மதத்துக்குள்ளே தானே வருது. இது இன்றைக்கு கல்வியை காவிமயமாக்க பாஜக எப்படி துடித்து கொண்டிருக்கிறதோ அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ துணை போகிற வேலை தான் இது. இதை வந்து அனுமதிக்கவே முடியாது. நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற கல்வி என்பது பொதுவான கல்வி திட்டத்துக்கு, ஒரு மதம் சார்ந்த கல்வியை கொண்டு போய் அங்கே நீங்கள் கொடுக்கவே முடியாது. அதை படிக்கணும்னா அவன் தனியாக போய் படிச்சுக்கிட்டோம், ஓதுவார்கள் பள்ளியில் போய் படிச்சுக்கிட்டோம். அவன் இங்கே கொண்டு வந்து நீங்கள் அதை திணிக்க முடியாது. இது வந்து சாஃப்ட் ஹிந்துத்துவாவை யாரையோ குளிர்விப்பதற்காக சித்தாந்த ரீதியாக ஒரு விதமான சமரசத்திற்கு திமுக அரசு தயாராகி கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். இது மிக மிக மோசமான ஒரு நிகழ்வு, வெரி சீரியஸ் டெவலப்மெண்ட் இது. இந்த முருகப்பெருமான் முத்தமிழ் முருகன் மாநாடோட 21 தீர்மானங்களில் இன்றைக்கு நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய அந்த 3 தீர்மானங்கள் மிக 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 ஆபத்தான தீர்மானங்கள். திராவிட மாடல் அரசில் இது நடப்பது என்பது வெட்கக்கேடானது. இது ரொம்ப சீரியஸான டெவலப்மெண்ட். இது பகவத்கீதையை சூரப்பா அண்ணா யூனிவர்சிட்டியில் கொண்டு வந்தப்ப அது எவ்வளவு மோசமான நிகழ்வோ அதற்கு இணையான மோசமான நிகழ்வு. இன்றைக்கி நம்ம பிஜேபியை ஏன் எதிர்க்கிறோம்? ஒரு மசூதியை இடிக்கிறதை விட மோசமானது எதுனா கல்விக்கூடங்களில் காவியை கொண்டு போய் புகுத்துறது, இந்துத்துவ ஐடியாலஜியை பரப்புறது. இந்த சேம் இந்துத்துவ ஐடியாலஜி தான் நீ கொண்டு போய் பரப்ப போகிற.
இஸ்லாமிய வெறுப்பு இல்லை என்கின்ற ஒரு காரணத்துக்காக இதை ஏற்றுக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க இஸ்லாமிய வெறுப்பை பரப்புறாங்க, நாங்கள் அதை பரப்பலன்னு. மதம் சார்ந்த ஒரு கல்வியை அதை படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. அதை தனியாக விரும்புகிறவங்க போய் படிச்சுக்கிட்டோம். பொதுவான பள்ளிகளில் அவை இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் கூட நீங்கள் கொண்டு போய் அந்த பாடத்திட்டங்களில் இதை புகுத்துவது என்பது நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஹிந்துத்துவா ஐடியாலஜியை தமிழ்நாட்டுக்குள்ள கால் பரப்ப கிளை பரப்ப அனுமதித்து கொண்டிருக்கிறீர்கள், அனுமதிக்கப் போகிறீர்கள் என்பதற்கான ஒரு அடையாளம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார், இதுல இன்னொரு பார்வையும் வைக்கப்படுகிறது. தமிழர் சார்ந்த பண்பாடு இதுதான் முருகனுடைய வழிபாடுல சேர்ந்தது. அப்ப இதை கொண்டு வந்து இங்க வைக்கிறதுல என்ன தவறாக இருக்கிறது? நீங்க சொன்னீங்க இல்லையா, பெரிய பகவத்கீதையை வந்து நம்ம வைக்கல, இது தமிழருடைய வாழ்வியலோட கலந்தது, இதை வந்து வைக்கிறதுல என்ன தவறு இருக்கிறது அப்படிங்கிற
இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்து ஆண்டாள் பாசுரங்களெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் படிக்கிறாங்க, அதை யாருமே தடுக்கலையே. பக்தி இலக்கியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏவாவேலு கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னார். இன்ஃபேக்ட் அதை எல்லாரும் கடந்து போயிட்டுருக்காங்க. அது எந்த திசையில் திமுகவோட இன்றைய தலைமை பயணிக்கிறது என்பதை, அல்லது திமுகவில் உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எந்த திசையில் பயணிக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. கலைஞர் எனும் தாய் என்ற புத்தக வெளியீட்டு விழா அவர் சொல்கிறாரு, பக்தி இலக்கியம் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு மிகப்பெரியது அப்படின்னு அவர் வாயிலேருந்து வருது. கலைஞரை பற்றின புத்தக வெளியீட்டு விழாவில் பக்தி இலக்கியத்தை சிலாகிச்சு ஏவாவேலு பேசுகிறார். இது எல்லாத்தையும் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனவே இந்த சப்ஜெக்டுக்கு வரும்பொழுது இது கண்டிப்பாக இது வந்து ஒரு மதம் சார்ந்த கல்வியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் முருகன் தமிழர் தமிழர் வாழ்வியல் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு ரிலீஜியஸ் கண்டெக்ஸ்டுக்குள்ளே தான் இது வருது. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுமதிக்கவே முடியாது. அகெயின் மறுபடியும் நான் சொல்கிறேன், இன்றைக்கு பிஜேபி முழுக்க முழுக்க அவங்க எங்கே கையை வச்சுருக்காங்கன்னா கல்வியில் தான் கையை வச்சுருக்காங்க. பிஜேபி செய்யக்கூடிய மிக ஆபத்தான காரியங்களில் ஒன்று கல்வி. அந்த கல்வியில் கொண்டு வந்து மதத்தை புகுத்துறது. அதைத்தான் அவங்க இன்றைக்கி வேறு வடிவத்தில் நீங்கள் இன்றைக்கி செய்கிறீங்க. இது ஏற்புடையதல்ல. நீங்கள் வந்து மதத்தை பரப்பக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. இதை கொண்டு போய் நீங்கள் வந்து காலேஜ் கரிக்குலத்துலையும் வைக்கிறீங்கன்னா அடுத்த 50 வருஷத்துக்கு வரக்கூடிய அடுத்த தலைமுறை ஜட்ஜாக, பாலிட்டிஷியனாக, ஆஃபீஸர்ஸாக வரக்கூடியவங்களாம் எத்தகையது ஒரு மனநிலையில் வருவோம். ஆகவே இது என்னை பொறுத்த வரைக்கும் இது இவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். அது எப்படி ட்விஸ்ட் ஆகுன்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. குறைஞ்சபட்சம் பப்ளிக் ஒப்பீனியனை பற்றியாவது இவங்க கவலைப்பட்டிருக்கணும். அதை பற்றியும் இவங்க கவலைப்படாமல் இருக்காங்கன்றது தான் இதில் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நீங்கள் இந்துக்களுக்கு விரோதமான கட்சின்னு யாராவது சொன்னான்னா இன்றைக்கி வந்து சொல்கிறவன் பைத்தியக்காரனாக தான் இருப்பான். ஏன்னா வந்து 3 தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சிருக்கீங்க. 90% உங்களுக்கு வாக்களிக்கிறவர்கள் இந்துக்கள் தான். ஒரு கட்சி நாட்டை இவ்வளோ நாள் ஆண்ட கட்சி, மாநிலத்தை ஆண்ட கட்சி இந்துக்களுக்கு விரோதியாக இருக்கவே முடியாது. யாருக்கும் உங்களுடைய அந்த நேர்மையை, நீங்கள் இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் இல்லை என்ற அந்த உண்மையை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமோ கட்டாயமோ உங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த நிகழ்வு? யாரை வந்து குளிர்விப்பதற்காக, யாரை திருப்திப்படுத்த இத்தகைய மாநாடுகளை நடத்துகிறீர்கள், இத்தகைய தீர்மானங்களை நிறைவேற்றுகிறீர்கள்? அவசியமே கிடையாது.
இல்லை, திருப்திப்படுத்தணும் முடிவே பண்ணிட்டீங்களா சார்?
டிஎம்கேவை அப்படிதான் நான் பார்க்குறேன். யூசி திமுகவை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கனாலும் நிராகரிக்கிறாங்கனாலும் அது அவங்க செயல்பாடுகள், கட்சிக்காரன் பண்ணுற அராஜகம், ஊழல், இதனால தான் இருக்குமே ஒழிய திமுக இந்து விரோதின்னு எந்த காலத்திலையும் மக்கள் வந்து திமுகவை நிராகரிச்சதே கிடையாது. ஏன்னா
ஆனா இப்போ எந்த காலத்திலையும் சரி, இப்ப வந்து பாஜக திரும்ப திரும்ப அதை சொல்றதுனால ஒரு பயம் திமுகவுக்கு வந்திருக்குமா
அப்படிதான் எனக்கு தோணுது. 3 தேர்தலில் ஜெயிச்சோம், அந்த பயம் ஏன் வருது? எத்தனை தடவை ஜெயித்தாலும் எத்தனை தடவை தோத்தாலும் திமுகவோட செயல்பாடுகள், கட்சிக்காரனோட அராஜகம், குடும்ப ஆட்சி, ஊழல், இதால தான் அந்த முடிவு இருக்குமே ஒழிய திமுக இந்து விரோதி என்ற காரணத்தால் எந்த காலத்திலையும் திமுகவுக்கு ஒருத்தன் ஓட்டு போடுறதோ அல்லது போடாமல் இருக்கிறதோ சத்தியமாக இருக்கவே இருக்காது. அது அடிப்படையில் 90% இந்துக்கள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிலைப்பாடை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க? நீங்கள் அடிப்படையில் ஒரு சமய சார்பற்ற ஒரு செக்யூலர் பார்ட்டி. நீங்கள் இதை எதுக்கு, இது உங்களுக்கு எதற்காக நீங்கள் இதை செய்கிறீர்கள்? அப்புறம் எதுக்கு இந்த தீர்மானம்லாம்? இவை உணர்த்தக்கூடிய செய்திகள் என்ன? இது ரொம்ப தவறானது. இதை மறுபரிசீலனை, அரசு கண்டிப்பாக இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த அரசு போகக்கூடிய போக்கு சரியானதாக படவில்லை.
சார்? இந்த விழாவை, முத்தமிழ் முருகன் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த இடத்துலையும் ஒரு கேள்விகள் வருதே சார். எதிர்த்தரப்புல ஒரு கிறிஸ்துமஸ்க்கு போறாங்க முதல்வர், இஃப்தார் நோன்புக்கு போறாங்க, ஏன் அது இந்து சமய விழா அப்படிங்கிறதுனால தவிர்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி வருது.
போயிருக்கலாம். இல்லை வீடியோ கான்ஃபரன்சிங்கில் தொடங்கி வச்சான்னா நேரில் போனான்னா நடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நேரில் போயிட வேண்டியதான். தாராளமாக தப்பு ரைட்டுன்னு இல்லை மேடம், நான் சொல்கிறது இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயம் கரெக்டு தான்.
போறதுல எதுவும் தப்பு இருக்கா சார்?
நீங்கள் விழாவே நடத்திட்டீங்க, விழாவை நடத்தின பிறகு நீங்கள் நேரில் போனான்னா வீடியோ கான்ஃபரன்ஸில் போனால் எல்லாம் ஒன்று தான். இப்போ அடுத்து வந்து நிற்கும்ல, இதை சொல்லிட்டாங்கல்ல, விநாயகருக்கு முருகருக்கு சொல்லிட்டீங்க, அவங்க அண்ணனுக்கு சொல்ல மாட்டீங்களா? தம்பிக்கு சொல்லிட்டீங்க, அண்ணன் பர்த்டே வருது, அண்ணனுக்கு சொல்லிட்டு போக வேண்டியதான். என்ன கேட்டிங்கன்னா சொல்லிடலான்றேன். It's a festival of joy தானேங்க. தீபாவளி வாழ்த்து சொல்லு. அதுக்கு ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா அவன் நரகாசுரனை கொண்டவன் திராவிடன், இவன் சூத்ரன், இவன் ஆயோ, இவன் வந்து ஆரியன், எதுக்கு எல்லாம் கொண்டாடுறான்? ஜாலியாக இருந்துட்டு போங்களேன். இங்கே அப்போ எதுக்கு அப்போ வந்து இல்லை அப்போ வந்து இல்லை அப்போ வந்து நீங்கள் நல்ல மக்களை ஏமாத்துறீங்க.
அது எப்படி சார் விட்டு கொடுக்க? அதுதானே பேஸ் உங்களுக்கு, திராவிடத்தோட பேஸ் அதுதான். நீங்க அதை விட்டு கொடுக்க முடியுமா?
மோசடி மோசடி அரசியல். ரொம்ப நாள் இந்த பருப்பு வேகாது. ஒரு பக்கம் முருகருக்கு விழா, இன்னொரு பக்கம் நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன். இதே இந்து மத கடவுள்கள் தான் ராமர், கிருஷ்ணர்.
அதான் தமிழ் கடவுள் மட்டும்தானே சார் சொல்றாங்க, வேற யாருக்கும் எடுக்கலையே சார்.
அது யார்? நீங்கள் தானே முடிப்பு. அது யார்? அது யாரை சொல்கிற? நீங்கள் அத்தாரிட்டியா? அது இந்து சமய அறநிலையத்துறை மேடம், தமிழ் சமய அறநிலையத்துறை இல்லை. அப்போ அது யாரோட டெய்ட்டி? அவர் 33 கோடி தேவர்கள் உள்ள மதங்க இது. இந்த ஆபத்து வேண்டாம், ஏன்னா அது எண்ட்லெஸ்ஸாக போகும். ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா flood gates will be opened, செய்யாதீங்கன்றோம். செஞ்சுட்டாங்க. இதற்கான விலையை இவர்கள் கொடுப்பார்கள் அரசியல் ரீதியாக.
சார், நிறைவாக ஒரு கேள்வி. இதே பாஜக தரப்புல வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, மதராசாக்கள்ல இதை மாதிரி இஸ்லாமிய பாடங்கள் இருக்க தான் செய்யுது, அதே மாதிரி சர்ச்சிலையும் இந்த மாதிரி பாடங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிறது ஒரு சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவு ஏற்படுத்துறதா இருக்கட்டும், முருகனை பற்றி ஒரு பாடம் வைக்கிறதா இருக்கட்டும், இதுல என்ன தவறு அப்படின்னு கேட்குறாங்க.
கவர்மெண்ட் செய்ய வேணாம், தனியார் செஞ்சுட்டு போட்டோம். அரசு செய்யக்கூடாது.
A government is a secular state. மதரசாலையும் சர்ச்சஸ்லையும் இருக்குன்றது வந்து அதுவே விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். இன்றைக்கி வந்து அங்கேயும் வந்து சயின்டிஃபிக் எஜுகேஷன், மாடர்ன் எஜுகேஷன் வந்துடுச்சு. நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு ஆபத்து என்னென்னா, நீங்கள் வந்து அங்கே ஒற்றைத்தன்மை உள்ள மதங்களாக இருக்குது. இங்கே எதை வைப்பீங்க? நான் கேட்குறேன். தமிழர் கடவுள்னு நீங்கள் சும்மா பசப்பாதீங்க ரொம்ப நாளைக்கு. அது இந்து சமய கடவுள் தான். It is considered as a Hindu deity. இதை ஏமாத்துறோம், இதை மறுக்கிறோன்னா ஒன்று நமக்கு விஷயம் தெரியலன்னு அர்த்தம், நம்ம உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறோன்னு அர்த்தம் இல்லாட்டி. அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஹிந்து சமய அறநிலையத்துறை. அதனால் முருகன் வந்து ஹிந்து கடவுள் தான். நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அந்த கலப்பு 1000 வருஷம் முன்னால் நடந்திருக்கலாம், அது வேறு. நீ ஒன்ஸ் முருகனை கையை வச்சின்னா பிள்ளையாரை கை வைக்கணும், அவங்க அண்ணனை கை வைக்கணும், அப்புறம் அவங்க அப்பா சிவனை கை வைக்கணும், அவங்க அம்மா பார்வதி கிட்ட போகணும், அவங்களுக்கு தூரத்து உறவினரான பகவான் கிருஷ்ணர்கிட்ட போய் நிற்கணும், இன்னும் 30 முக்கோடி தேவர்கள்ட்டையும் நீ போய் நிற்கணும். ஆவர கதையாது. எந்த ஆன்மீக கல்வியை போதிக்கிறது? முருகனை மட்டும் போதிச்சுட்டு ஏன் ரகுபதி சொன்னார்ல, பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் முன்னாடி ராமராஜன்ட்டார்.
சமூக நீதிக்கு ராமர் தான்ட்டார்.
ஆமாம், அதை சொல்லிட்டு அவரால் வந்து நிம்மதியாக இன்னைக்கு நாட்டில் உலா வர முடியுது. ஏற்று ஒருத்தனும் கேள்வி கேட்கல. அப்போ இந்த சிக்கல் வரும். மதரசாவோடையும் நீங்கள் வந்து பைபிள் சர்ச்சஸோடையும் இதை ஒப்பிட முடியாது. மதரசா கான்செப்ட் வேற. இங்கே அரசு நடத்துகிற இந்து சமய அறநிலையத்துறை என்பது on behalf of this government, it is government. Government நடத்துகிற ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ரிலீஜியஸ் எஜுகேஷன் கிடையாது, அது நார்மல் எஜுகேஷன். அதில் கொண்டு போய் எப்படி இதை வைப்ப? அதை தான் உங்களுக்கு சொன்னேன், தியாலஜிக்கும் ஃபிலாசபிக்கும் இருக்க வித்தியாசம். ஆனால் இந்த மாதிரியான குரல்கள் எழும்ப தொடங்கும். நீங்கள் பிஜேபிக்கு பயந்து நாங்கள் இந்துக்களுக்கு விரோதிகள் இல்லை என்று உங்கள் கற்பை நிரூபிப்பதற்கு நீங்கள் இந்த மாதிரியான காரியங்களை செய்வீர்களே ஆனால் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஹிந்துத்துவா ஃபோர்ஸஸை நீங்கள் என்றைக்கும் திருப்திப்படுத்த முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய வரலாற்று பிழையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் அஞ்சுகிறேன்.
இப்போ கூட்டணி கட்சிகள் இப்போ அதில் சலசலப்பு வந்துருச்சு, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது அடுத்த கட்டமாக போகும்போது தேர்தல் நெருங்க நெருங்க இதோட வீரியம், திமுக இந்து அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய வீரியம் அதிகமாகும். அப்போ கூட்டணிகள் அதை எப்படி வந்து எடுத்துட்டு போவாங்க சார், கையாளுவாங்க?
இல்லைங்க, இந்த செயல், இந்த முருகன் கான்ஃபரன்ஸ் இதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய புழுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு நன்றாக தெரியும், சிபிஎம்குள்ளே விசிகேக்குள்ளெல்லாம் வந்து அவங்க புழுங்குறாங்க. ஆனால் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா பிஜேபி மோடி ஃபேக்டரால் அவங்க இங்கே கட்டுண்டு கிடக்கிறார்கள். ஆனால் அவங்க உள்ளே புழுங்குறாங்க.
இவ்விழாவை தொடங்கி வைக்கிறதுக்கு அந்த எம்பி, திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம் போயிருக்கிறாரு, கம்யூனிஸ்ட். அப்போ அந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கிறது sir?
That is the problem, this is the problem. நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க. அவங்க போயிருக்காங்க, அரசு நிகழ்ச்சின்னு போயிருக்காங்க. ஆனால் சிபிஎம் பொதுச் செயலாளர் நம்முடைய கே பாலகிருஷ்ணன் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப டிக்னிஃபைடாக, அதாவது டிப்ளமேட்டிக்காக இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்டு.
இல்லை, அப்போ என்ன வெளியில் எதிர்ப்பா இல்லை உள்ள மெல்ட் ஆகுறாங்களா?
இல்லை, அவங்க உள்ளே மெல்ட் ஆகுறாங்க.
இது எப்படி எடுக்கிறது சார்?
உள்ள இல்லை, உள்ளுக்குள்ளே சிபிஎம்மோட அந்த நேர்மையை நான் சந்தேகிக்கல. இதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. கேபியோட ஸ்டாண்டு தெளிவாக இருக்குது, பார்ட்டி ஸ்டாண்டு. ஆனால் சச்சிதானந்தம் போயிருக்காருன்றது it's a fact. But அவங்க ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கையறு நிலைன்னு வாங்க லைஃப்பில் சம்டைம்ஸ் வரும். அந்த நிலையில தான் அவங்க இருக்காங்க. யாரும் இதை ரசிக்கலை. ரவிக்குமாரோட ஸ்டேட்மெண்ட்டு தான் சிபிஎம் விசிகே இவங்களோட ஸ்டாண்டு. கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இது கடுமையான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு என்பதுதான் உண்மை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.